பொங்கல் பண்டிகையையொட்டி தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகிறது. பொங்கல் தினத்தன்று அவனியாபுரத்தில் துவங்கிய ஜல்லிக்கட்டு மாட்டுப்பொங்கல் தினத்தில் பாலமேட்டில் நடைபெற்றது. அந்த வரிசையில் உலகளவில் புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் தொடங்கியது. இதனை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து ஜல்லிக்கட்டு காளைகள் பங்கேற்கின்றன. கலைஞர் மகளிர் உரிமை தொகை என்பது தமிழ்நாட்டில் குடும்ப தலைவிகளுக்கு மாதந்தோறும் உரிமை தொகையாக ரூபாய் 1000 அவர்களின் வங்கிக் கணக்கில் நேரடியாக செலுத்தும் தமிழக அரசின் ஒரு திட்டமாகும். இந்த திட்டத்தில் புதிதாக எத்தனை பேர் சேர விண்ணப்பித்து இருக்கிறார்கள், அவர்களில் எத்தனை பேரை சேர்க்க திட்டமிடப்பட்டுள்ளது என்று தகவல் அறியும் உரிமை சட்டத்தின்படி கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு அரசின் கொள்கை முடிவு குறித்த தகவல்கள் என்பதால் தகவல் அறியும் சட்டத்தின்படி தகவல் வழங்க இயலாது என்று அரசு மறுத்துவிட்டது. டெல்லி சட்டசபை தேர்தலில் புதுடெல்லி தொகுதியில் போட்டியிடும் முன்னாள் முதல் மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவால் நேற்று தனது வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அதனுடன் தனது சொத்துக்கள் குறித்த விவரத்தையும் பிரமாண பத்திரமாக தாக்கல் செய்திருந்தார். அதில் அவர் தனக்கு சொத்தாக ரூபாய் 2.96 லட்சம் வங்கி சேமிப்பு மற்றும் ரூபாய் 50,000 ரொக்கம் கையிருப்பில் உள்ளதாகவும் 1.70 கோடி மதிப்புள்ள அசையா சொத்துகள் இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். வட மாநிலங்களில் கடந்த சில நாட்களாக கடும் பனிப்பொழிவு நிலவி வருகிறது. குறிப்பாக தலைநகர் டெல்லியில் அதிக அளவிலான பனிமூட்டம் காணப்படுகிறது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டு உள்ளது. வட மாநிலங்களில் பல்வேறு பகுதிகளில் நிலவி வரும் பனிமூட்டம் காரணமாக ரயில் சேவையில் இடையூறு ஏற்பட்டு உள்ளது. பனிமூட்டம் காரணமாக டெல்லி செல்லும் பல ரயில்கள் தாமதமாக இயக்கப்படுவதாக இந்திய ரயில்வே தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு ஹமாஸுடனான போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்னும் முழுமை பெறவில்லை என்றும் இதுகுறித்த இறுதிக்கட்ட விவரங்கள் தயாரிக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். முன்னதாக இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையிலான போர் முடிவுக்கு வந்துவிட்டதாக அமெரிக்கா மற்றும் கத்தார் அறிவித்த நிலையில் நேதன்யாகு இந்த தகவலை தெரிவித்துள்ளார். போர் நிறுத்தம் குறித்த அறிவிப்பு வெளியான சில மணி நேரங்களில் நேதன்யாகு இவ்வாறு தெரிவித்து இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனமான ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சி மூடப்பட்டதாக அதன் நிறுவனர் நேட் ஆண்டர்சன் அறிவித்தார். கடந்த ஆண்டு இறுதியிலிருந்து நான் குடும்பத்தினர், நண்பர்கள் மற்றும் எங்கள் குழுவுடன் பகிர்ந்து கொண்டபடி ஹிண்டன்பர்க் ஆராய்ச்சியை கலைக்க முடிவு செய்து உள்ளேன் என்று ஆண்டர்சன் தெரிவித்தார். ஒவ்வொரு ஆண்டும் ஆஸ்திரேலிய ஓபன், பிரெஞ்சு ஓபன், விம்பிள்டன், அமெரிக்க ஓபன் என 4 வகையான கிராண்ட்ஸ்லாம் என்ற உயரிய அந்தஸ்து பெற்ற போட்டிகள் நடத்தப்படுகின்றன. இதற்கிடையே ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் தொடரின் இரண்டாவது சுற்று போட்டிகள் நடந்து வருகின்றன. இந்நிலையில் பெண்கள் ஒற்றையர் பிரிவில் நம்பர் 3 வீராங்கனையும் அமெரிக்காவை சேர்ந்தவருமான கோகோ காஃப் பிரிட்டனின் ஜோடி அண்ணாவுடன் மோதினார். இதில் கோகோ காஃப் 6-3, 7-5 என்ற நேர் செட்களில் வென்று மூன்றாவது சுற்றுக்கு முன்னேறினார்.